Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 4க்கு GKக்கான syllabus wise test batch March 8ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதற்கான Test schedule உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அப்படின்னா ஷெடியூலில் இருக்கிற ஜிபே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. முடிஞ்சால் டெலிகிராமில் அனுப்புங்க. அது டெலிகிராமில் அனுப்ப தெரியல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். அனுப்புனீங்க அப்படின்னா நம்மளுடைய GKக்கான சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். கொஸ்டின்ஸ் பைலிங்கலில் இருக்கும். தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் 50 டெஸ்ட் இருக்கும். ஃபீஸ் வந்து 300 ரூபா. ஓகேங்களா? குரூப் 4க்கு நம்ம வந்து தமிழுக்கு ஃப்ரீ டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து டெஸ்ட் நம்பர் 20. அதற்கான question paper, answer key, mark upload பண்ணுற லிங்க் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு கீ வச்சு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்களுடைய மார்க்கை அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 or 2 டேஸில் இதற்கான ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.